ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் ரூட் சக்ராவோட அஃபர்மேஷன்ஸ் தான் வந்து கேட்க போகிறோம். இந்த அஃபர்மேஷன்ஸ் நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி ஒரு குவைட்டான பிளேஸை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா உங்கள் கண்களை மூடிக்கோங்க. தென் இப்போ ஸ்க்ரீனில் காமிக்கிற மாதிரி பிருத்வி முத்ரா, அதாவது உங்களோட பெருவிரலும் உங்களோட மோதிர விரலும் சேர்கிற மாதிரியாக உள்ளது தான் வந்து பிருத்வி முத்ரா. இந்த முத்ரா வந்து ரெண்டு கைகள்லையும் நீங்கள் வச்சுட்டு முதுகு தண்டை நேராக வச்ச மாதிரி தரையில் நீங்கள் வந்து சம்மணம் போட்டும் உட்காந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சேர்லையுமே வந்து அமர்ந்துக்கலாம். இந்த மாதிரி பொசிஷனில் முதுகு தண்டை மட்டும் நேராக வச்சு நீங்கள் உட்காந்துக்கோங்க. அதற்கு பிறகு இந்த வீடியோ வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ நம்ம மெடிடேட்டிவ் சீட்டிங் பொசிஷனுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம இரண்டு கண்களையும் மெதுவாக ரிலாக்ஸாக மூடிக்கொள்ளலாம். இப்பொழுது உங்களை சுற்றி ஒரு சிகப்பு நிற ஒளி நிறைந்திருப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். அந்த ஒளி உங்கள் உடல் முழுவதையும் சுற்றி உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. ஒரு முறை ஆழமாக மூச்சை இழுத்து மெதுவாக மூச்சை விடுங்க. இந்த மாதிரி ஒரு மூன்று முறை இப்போ நம்ம செய்யலாம். மூச்சை நல்லா ஆழமாக இழுங்க. இப்போ ஸ்லோவாக வெளியே விடலாம். இப்போது இரண்டாவது முறை ஆழமாக மூச்சை உள்ளே இழுக்கலாம். இப்போது அதே மாதிரி மெதுவாக மூச்சை வெளியே விடலாம். இப்பொழுது மூன்றாவது முறை ஆழமாக மூச்சை திரும்ப ஒருக்க இழுங்க. பிறகு ஸ்லோவாக நிதானமாக மூச்சை வெளியே விடலாம். இப்போது உங்களோட மனமும் உடலும் அஃபர்மேஷன் சொல்வதற்கு தயாராக இருக்கிறது. இப்போ நாம் அஃபர்மேஷன் சொல்ல ஆரம்பிக்கலாம். இங்கு கூறப்படும் ஒவ்வொரு அஃபர்மேஷன்ஸையும் என்னுடன் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வாருங்கள். நான் ஒரு முறை சொன்ன பிறகு இரண்டாவது முறை என்னுடன் சேர்ந்து முடிந்தால் வாயை திறந்து கூட நீங்கள் சொல்லலாம். இது மிகவும் உபயோகமாக இருக்கும். நான் பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் உணர்கிறேன். நான் பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் உணர்கிறேன். எனக்கு தேவையான அன்பு என்னை சுற்றி எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. எனக்கு தேவையான அன்பு என்னை சுற்றி எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. நான் அனைவரிடமும் அன்பாக இருக்கிறேன். நான் அனைவரிடமும் அன்பாக இருக்கிறேன். என்னை சுற்றியுள்ள அனைவருமே என்னிடம் அன்பாக இருக்கிறார்கள். என்னை சுற்றியுள்ள அனைவருமே என்னிடம் அன்பாக இருக்கிறார்கள். என்னுடைய மனமும் உடலும் ஒரு நிலைத்தன்மையுடையதாக இருக்கிறது. என்னுடைய மனமும் உடலும் ஒரு நிலைத்தன்மை உடையதாக இருக்கிறது. நான் என்னை முழுமையாக நம்புகிறேன். நான் என்னை முழுமையாக நம்புகிறேன். நான் எப்போதும் எந்தவித சவால்களையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன். நான் எப்பொழுதும் எந்தவித சவால்களையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன். நான் மிகவும் தைரியமாக இருக்கிறேன். நான் மிகவும் தைரியமாக இருக்கிறேன். என் மனது பதட்டம் இல்லாமல் அமைதியாக உள்ளது. என் மனம் பதட்டம் இல்லாமல் அமைதியாக உள்ளது. எடுத்த காரியத்தை திறம்பட செய்யும் சக்தி அதிகரிப்பதை மனப்பூர்வமாக உணர்கிறேன். நான் எடுத்த காரியத்தை திறம்பட செய்யும் சக்தி அதிகரிப்பதை மனப்பூர்வமாக உணர்கிறேன். நான் எனக்கு தேவையான பணத்தை பல வழிகளில் ஈர்த்து கொண்டு இருக்கிறேன். நான் எனக்கு தேவையான பணத்தை பல வழிகளில் ஈர்த்து கொண்டு இருக்கிறேன். பணம் என்கிற ஆற்றல் என்னை எளிதாக வந்து அடைகிறது. பணம் என்கிற ஆற்றல் என்னை எளிதாக வந்து அடைகிறது. பணம் பல வழிகளில் என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது. பணம் பல வழிகளில் என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது. பணம் என்னிடம் எளிதாக வருகிறது. பணம் என்னிடம் எளிதாக வருகிறது. எனக்கு தேவையான அனைத்தும் என்னிடமே இருக்கிறது. எனக்கு தேவையான அனைத்தும் என்னிடமே இருக்கிறது.
எனக்கு தேவையான அனைத்தையும் நான் எளிதாக ஈர்த்து கொள்கிறேன். எனக்கு தேவையான அனைத்தையுமே நான் எளிதாக ஈர்த்து கொள்கிறேன். எனக்கு தேவையான அனைத்தும் எளிதாக என்னை வந்தடைகிறது. எனக்கு தேவையான அனைத்தும் எளிதாக என்னை வந்தடைகிறது. எல்லா விதமான வாய்ப்புகளையும் உபயோகப்படுத்த என் உடம்பும் மனதும் தயாராக உள்ளது. எல்லா விதமான வாய்ப்புகளையும் உபயோகப்படுத்த என் உடம்பும் மனதும் தயாராக உள்ளது. நான் மன உறுதியுடனும் மன நிறைவுடனும் இருக்கிறேன். நான் மன உறுதியுடனும் மன நிறைவுடனும் இருக்கிறேன். நான் என்னை மிகவும் நேசிக்கிறேன். நான் என்னை மிகவும் நேசிக்கிறேன். நான் மன உறுதியுடன் இருக்கிறேன். நான் மன உறுதியுடன் இருக்கிறேன். என்னுடைய உடல் முழு ஆரோக்கியத்துடன் இருக்கிறது. என்னுடைய உடல் முழு ஆரோக்கியத்துடன் இருக்கிறது. என்னுடைய கால், இடுப்பு பகுதியில் உள்ள எலும்புகள் அனைத்துமே இந்த பூமியைப் போல் மிகவும் உறுதியாக உள்ளது. என்னுடைய கால், இடுப்பு பகுதியில் உள்ள எலும்புகள் அனைத்துமே இந்த பூமியைப் போல் மிகவும் உறுதியாக உள்ளது. என்னுடைய மூட்டுக்கள் திறம்பட உழைக்கின்றன. என்னுடைய மூட்டுக்கள் திறம்பட உழைக்கின்றன. என் உடலில் உள்ள ஒவ்வொரு எலும்புகளும் உறுதித்தன்மையோடு இருக்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு எலும்புகளும் உறுதித்தன்மையோடு இருக்கிறது. என்னுடைய சிறுகுடல், பெருங்குடல் இரண்டுமே சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. என்னுடைய சிறுகுடல், பெருங்குடல் இரண்டுமே சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. என்னுடைய உடலில் எந்தவித மலச்சிக்கலும் இல்லாமல் என் உடல் லேசாக உள்ளது.
என் உடலில் எந்தவித மலச்சிக்கலும் இல்லாமல் என் உடல் லேசாக உள்ளது. என் மனதில் எந்தவித மனச்சிக்கலும் இல்லாமல் என் மனது லேசாக உள்ளது. என் மனதில் எந்தவித மனச்சிக்கலும் இல்லாமல் என் மனது லேசாக உள்ளது. என்னுடைய கீழ் முதுகு பகுதி எந்தவித வலிகளும் பய உணர்வும் இல்லாமல் இயங்குகிறது. என்னுடைய கீழ் முதுகு பகுதி எந்தவித வலிகளும் பய உணர்வும் இல்லாமல் இயங்குகிறது. என்னுடைய உடல் சரியான எடையில் உள்ளது. என்னுடைய உடல் சரியான எடையில் உள்ளது. என் உடலுக்கு தேவையான வெப்பத்தை என் உடல் ஒவ்வொரு மூச்சிலும் உள்வாங்கிக் கொள்கிறது. என் உடலுக்கு தேவையான வெப்பத்தை என் உடல் ஒவ்வொரு மூச்சிலும் உள்வாங்கிக் கொள்கிறது. என் உடலில் இரத்த ஓட்டம் சீராக நடந்து கொண்டு இருக்கிறது. என் உடலில் இரத்த ஓட்டம் சீராக நடந்து கொண்டு இருக்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு துளி இரத்தமும் தேவையான கதகதப்புடன் இருக்கிறது. என் உடம்பிலுள்ள ஒவ்வொரு துளி இரத்தமும் தேவையான கதகதப்புடன் இருக்கிறது. என்னுடைய சிறுநீரகம் சிறப்பாக செயல்படுகிறது. என்னுடைய சிறுநீரகம் சிறப்பாக செயல்படுகிறது. என்னுடைய சிறுநீர்ப்பை தேவையில்லாத கழிவுகளை நீரின் மூலமாக திறம்பட வெளியேற்றுகிறது. என்னுடைய சிறுநீர்ப்பை தேவையில்லாத கழிவுகளை நீரின் மூலமாக திறம்பட வெளியேற்றுகிறது. என்னுடைய பிறப்புறுப்பு மிகவும் ஆரோக்கியமாக உள்ளது. என்னுடைய பிறப்புறுப்பு மிகவும் ஆரோக்கியமாக உள்ளது. என்னுடைய உடல் முழுவதும் சிகப்பு நிற வெளிச்சம் நிறைந்து வழிகிறது. என்னுடைய உடல் முழுவதுமே சிகப்பு நிற வெளிச்சம் நிறைந்து வழிகிறது.
என்னுடைய உடலும் மனமும் ஒரு நிலையில் இருக்கிறது. என்னுடைய உடலும் மனமும் ஒரு நிலையில் இருக்கிறது. இப்போ நம்ம ரூட் சக்ராவோட மந்த்ரா, சீட் மந்த்ராவான லம் இதை வந்து லிசன் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் கண்களை மூடியபடியே இந்த மந்த்ராவை லிசன் பண்ணிக்கலாம். இந்த மந்த்ரா ரிசைட்டேஷன் முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாம்.
இப்போது உங்களோட இரண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி ஒன்றோட ஒன்று சூடு உங்களுக்கு கைகளில் ஃபீல் பண்ணுற வரைக்கும் நல்லா தேய்ச்சி பின் இரண்டு உள்ளங்கைகளாலையும் உங்கள் கண்களை மூடி வச்சுக்கோங்க. பிறகு மெதுவாக கண்களை சிரித்த முகத்தோடு திறந்து பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.